வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு லா 41 பேச போகிறோம். இது very important law.
Avoid stepping into a great man's shoe. What happens first always appears better than more original than what comes after. If you succeed a great man or have famous parents, you will have to accomplish double their achievement to outshine them. Do not get lost in their shadow or stuck in the past, not of your own making. Establish your own name, identity, changing the course.
இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட் லா. எஸ்பெஷலி இந்த ஸ்போர்ட்ஸு, சினிமா இது மாதிரி இடத்துலலாம் வந்து when the son succeeds the father, it's a very tough act to follow. So அவங்க அப்பா பண்ணதோட நீ டபுள் பண்ணாதான் உன் பேர் will become bigger than the father's name. பிஸ்னஸ்லேயே இது வெரி மச் ட்ரூ. ஸோ இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டான லா. இதில் நம்ம ரொம்ப கற்றுக்கணும். Just because my father is a good cricketer does not mean that I will become a great cricketer. Your father's name உங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் கொடுக்கும். அந்த ஸ்டார்ட் கொஞ்சம் தூரம் போகுமே தவிர does not mean that it will take you far. இதில் வந்து நிறைய ஃபாதர் சன் காம்பினேஷன் இருக்குது.
நிறைய இருக்கு.
லைக் பிட்வீன் சுனில் கவாஸ்கரோட பையன் ரோஹன் கவாஸ்கர் எப்படியோ ஒரு நாலுமே ஒன் டே மேட்ச் இந்தியாவுக்கு ஆடிட்டான். But he could never make it like his father.
Never.
Never, he was never as good as his father.
கமெண்ட்ரியும் try பண்ணார் போல.
கமெண்ட்ரியும் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து and it must be biting him very hard. சினிமாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஃபேமஸ் வந்து அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சனோட பையன் வந்து was trying to be a great actor. ஒரு 40-50 படம் ஃப்ளாப் ஆன அப்புறம் ஒரு 5-6 ஹிட்டு கிடச்சிது. அவன் அமிதாப் பச்சன் பையன் இல்லைன்னா ஒரு 40 ஃபெயிலியருக்கு அவனுக்கு வாய்ப்பே அது கிடச்சிருக்காது.
வாய்ப்பே கிடையாது.
அதுக்கப்புறம் ஒரு 3-4 படம் ஹிட் ஆகி அவங்க அப்பா அவனோட சர்க்கார்னு ஒரு சீரீஸ் நடிச்சதை ஹிட் ஆக்கி அதுக்கப்புறம் அவனை ஒரு மாதிரி சர்வை பண்ண வச்சார்.
ஆமாம், ரொம்ப ட்ரை பண்ணார் பாவம்.
இட் ரொம்ப ட்ரை பண்ணார். சிலது நடக்கும், லக் இருக்கும். Like Sivakumar and sons,
ஆமாம்,
Suriya and Karthi are relatively more successful. But Suriya, Sivakumar himself was not a very big star.
Correct.
He was number 2, number 3 ரேஞ்சில் தான் இருந்தார்.
ஆமாம்,
இந்த டாப் 2 வந்து
ஜெமினி கணேசன்.
ஜெமினி கணேசன்லாம் was ahead of him. And the top 2 were MGR and Sivaji. Our number 4, number 5 Jaishankar இருந்தார்.
So number 5, number 6 தான் லிஸ்ட்டில் இருந்தார். ஜெய்சங்கர் டைட் ஏர்லி.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஒரு அஞ்சாறு ஒரு நம்பர் 5ஓட பையன் வந்தானே தவிர நம்பர் 1 தான் இது ரொம்ப கஷ்டம்.
Very true.
எப்படியோ வந்து சிவாஜி ஆக்டிவாக இருக்கும்போதே பிரபுவுக்கு நிறைய சான்ஸ், டபுள் ரோலாக இவரே கூட வந்து பிரபுவை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார்.
ஆமாம்.
அது சிவாஜியை, that is Sivaji தொய்ய பிரபு படம் தொய்யிற மாதிரி இருந்ததுன்னா சிவாஜியே அவருக்கு ஒரு படம் கொடுத்துருவார்.
ஆமாம், ஆனால் சிவாஜி ரேஞ்சுக்கு அவர் வரல.
சிவாஜி லெவலுக்கு பிரபு வரல, வரவும் முடியாது. அதே மாதிரி but his grandsons tried, met with even lesser success.
ம்.
If they were not Shivaji's grandsons, அவங்களுக்கெல்லாம் சான்ஸே கிடச்சிருக்காது.
Very true.
ரைட்டா?
ஆமாம்.
ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து காப்பி அடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். டெண்டுல்கர் பையனுக்கு இந்தியா சான்ஸ்னால் ஹோப்பே கிடையாது.
ஆமாம்.
It is extremely difficult to follow a big father.
ஆமாம்.
டென்னிஸில் நம்மளுக்கு வந்து விஜய் அமிர்தராஜ்னு ஒருத்தன் இருந்தான். இந்த ஜெனரேஷனுக்கு தெரியாது. Amritraj was your last great singles player. Leander பேஸ்லன் doubles player. அமிர்தராஜோட பையன் பிரகாஷ் அமிர்தராஜன், he tried to become big in tennis, he failed miserably. அதே மாதிரி you cannot, just because you have a famous surname and you have the genes does not mean you will become great.
Correct.
And பிராட்மனோட பையன் என்ன பண்ணான்? ஃபேமஸ்லி பிராட்மனோட பேரையே, அவன் பேரே பிராட்மன் இல்லைன்னு வேறு ஏதோ பேரை மாற்றின்ட்டான்.
கரெக்ட்.
தென் அவங்க அப்பா செத்து போகிறதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் தான் திரும்பி அவன் பிராட்மன்னு பேரை மாற்றிட்டான்.
ஆமாம்.
பட் இதே பிராட்மனோட granddaughter became a very famous opera singer.
Correct. இது வந்து ஆனால் I notice, இது வந்து ஃபாதர் டு சன் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது. ஃபாதர் டு டாட்டர் இப்படி இல்லை. ஏன்னா பால் மெக்கார்ட்னி டாட்டர் வந்து she became a famous designer.
But she didn't become a famous singer.
ஆமாம், பட் she pivoted.
அந்த லாலா என்ன சொல்கிறான்?
ம்.
You have to find your own way.
correct. ஆமாம், அதே இதில் பண்ணாமல் வேற.
You can அதே இதில் பண்ணாமல் வேறு எதுலையாவது நீ பண்ணணும்.
கரெக்ட்.
நீ அதையே காப்பி அடிக்க பார்க்கறது தான்.
ஆமாம், ஏன்னா அவள் வந்து ஸ்டெல்லா மெக்கார்ட்னி நாய் அவ lot of people don't even know that she's Paul McCartney's daughter. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டா அவ.
ஆமாம், but she took to fashion designing.
Correct, completely away from father and mother. ஏன்னா mother is a famous Kodak ஒரு ஈஸ்ட்மனோட family.
ஆமாம் ஆமாம்
So both she moved away from and she went separate line altogether.
ஆமாம் ஆமாம். So what I'm trying to tell you is father son copy or they have to reinvent themselves.
ம். ம்.
இதில் எப்படின்னா இந்தியாவில் ஃபஸ்ட் ஃபேமிலி ஆஃப் மூவிஸுங்கிறது வந்து தி கபூர்ஸ்.
கரெக்ட்.
ரைட்டாக? ஒரிஜினல் ஆள் பிருத்விராஜ் கபூர்.
ஆமாம்.
பிருத்விராஜ் கபூரோட பையன் ராஜ் கபூர். ராஜ் கபூர் தான் அந்த ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு பெரிய ஸ்டார், Mega star.
மெகாஸ்டார்.
அவன் மாதிரி ஒரு மாதிரி சாப்ளினை காப்பி அடித்து இனிஷியல் மூவிஸ்லாம் will be more like Chaplin.
ஆமாம்.
அவன் தம்பி பேர் ஷமி கபூர். அவன் ராக் அண்ட் ரோல். அவன் வந்து he had to reinvent completely.
Elvis, ஆமாம், எல்விஸ் போயிட்டார்.
எல்விஸ் மாதிரி போயிட்டான் அவன்.
ஆமாம்.
ராக் அண்ட் ரோல் அது as a singing dancing star.
ஆமாம்.
அவன் பெரிய ஹிட்டு. மூணாவது பிரதர் வந்து became a Shakespeare style actor.
ஆமாம், serious actor.
He became a serious actor, Shashi Kapoor.
ஆமாம்.
So all three were very successful. And இவங்களோட பசங்கள்லாம் ட்ரை பண்ணி ஒன்லி ராஜ் கபூரோட பசங்க வேறு சக்ஸஸ்ஃபுல். அதில் ஒரு பையன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல், ரிஷி கபூர்னு.
ஆமாம்.
ஒரு லவர் பாய் இமேஜில் he reinvented himself.
ஆமாம், செப்பரேட்டாகவே.
செப்பரேட்டாக போயிட்டான்.
He took a mix of all three.
ஆமாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து his granddaughters became very big stars.
ஆமாம்.
Again they reinvented themselves.
Correct, very different from. But இதே வந்து did not happen with Kumars, Kishore Kumar's family.
அதான் சொன்னேனே, it doesn't, you have to reinvent and become completely different because times have changed.
ஆமாம். different. ஆமாம்.
And இதே எப்படின்னா, கபில் தேவ் டைமில் யோகராஜ் சிங்னு ஒரு கிரிக்கெட்டர் இருந்தான்.
ஆமாம்.
He played one or two test matches for India. Yograj was not as successful as Kapil Dev. But Kapil தேவும் அவனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. யோகராஜுக்கு என்ன ஃபீலிங்னா, கபில் தேவ் வேணுன்ட்டே எனக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு.
இது வந்து டெண்டுல்கர் காம்ப்ளே
மேபி ட்ரூ. அது மாதிரி எனக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு. ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, அவனோட பையனை வந்து அவன் his interest was in roller skates.
ம்.
அவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஃபஸ்ட்டு டேலேருந்து கிரிக்கெட்டே ஆட விட்டு,
நீ கிரிக்கெட் தான் விளையாடி ஆகணும்.
ரொம்ப லைஃப்பை ஸ்ட்ரிக்டாக்கி கிரிக்கெட் தான் ஆடணும்னு ஆடி he became one of India's most successful one day players. And he was in an era where test match chance கிடைக்காது. 36 மேட்ச் தான் அவனுக்கு கிடச்சிது.
ஆமாம்.
But if he was in a different era, he would have played 70, 80 test matches.
Yes.
But he became one of India's most successful all-rounders. And 2011 World Cupல man of the series.
Correct.
And 2007ல 6 six அடித்தான். அதுக்கப்புறம் யோகராஜ் வெண்ட் அரவுண்ட் டெல்லிங், பாரு என் பையன் கிரேட்டர் தென் கபில் தேவ்னு. It was very embarrassing because he was not. He has more trophies than Kapil Dev, அது இதுன்னு. To Kapil Dev's credit, he never spoke about Yogaraj. But இப்படியான ஒரு ஃபாதரோட ஃபெயிலியர் வந்து ட்ரிகர் ஆகி சன்னை வந்து அவ்வளோ பெரிய ஆளாக்க பார்த்தான்.
Correct.
But all father coaching work ஆகுது. நம்ம ஊரில் ஒரு பெரிய காமெடியன் இருந்தான் நாகேஷ்னு. அவன் பையனுக்கு அவன் பெரிய டான்ஸர். அவன் பையனுக்கு சின்ன வயசுலேருந்து டான்ஸ் ஆட சொல்லி கொடுத்து ஒரு ஃபஸ்ட்டு படம் ஒன்று வாங்கி கொடுத்தான். பாடும் வானம்பாடின்னு ஒரு படம். அது பெரிய ஹிட்டு.
டான்ஸ். அதுக்கப்புறம் அந்த பையன் ட்ரக்கு கிக்குன்னு போய் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இப்போ ஏதாவது சைட் ரோல் சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்துன்னு இருக்கான்.
Yes.
So you don't have to copy your dad.
Yes.
You don't have to copy a great man. Try to take inspiration and follow your own path. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.